உங்கள் அம்மா வேலைக்கு போயிட்டு வந்து குளிக்கிறதுக்காக சுடுதண்ணி காய வைக்கிறாங்க விறகடுப்பில். தண்ணி எதில் எதில் மணி எங்கே தண்ணி குண்டா எங்கே பாப்பா?
ஆனால்
இவங்களை வச்சுட்டு ஒரு வீடியோவில் எடுத்து
போது போது வர வைக்க. நானும் போய் மேலே கழுவிட்டு
தாத்தா தீப்பெட்டி கொண்டு கொடுத்து
கீழே வாடெல்லாம்
கொண்ட சாவி இதில்.
கையாலெல்லாம் வலிக்கு. என்ன பண்ணுறது? சேராது காற்று வந்து படுத்துக்கொண்டு வீட்டில் இருந்து வேலை செய்ய முடியாதுன்னு எல்லாம் மாத்திரை சாப்பிட்றது நம்மளே தான்.
இந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு வந்து சுடுதண்ணி வச்சு குளிச்சாதான் கொஞ்சம் உடம்பு காலையில் எழுந்திரிச்சு வேலைக்கு போகிறதுக்கு நல்லா இருக்குங்க. இல்லைன்னா அப்படியே மேலு கையெல்லாம் ரொம்ப வலியாக இருக்குது பாவம். அதனால தான் சுடுதண்ணி காய வைக்கிறோம். சித்தியும் கிளம்பிட்டாங்க போய் சுடுதண்ணி வச்சு குளிக்க போகிறேன்னு. எங்கள் அம்மா இங்கே உட்காந்துருக்குறாங்க. எல்லாம் பாவம் ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க கடலூருக்கு போய்.
இப்படி இருக்க போய் இப்படி இருக்க வந்தா மணி 6, மணிக்கு 6:30.
தயிர் பால்காரன் போயிட்டு
அதே
ஓடி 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 நிற்கிறாங்க, ஓடுங்க சீக்கிரமா.
தயிர் வாங்கி கரைச்சி குடிக்கலாம்.
ஒரு.